ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக எனது முதன்மை சாரன் மதிப்பிற்கினி ஆதித்ய குருஜி ஐயா அவர்களுக்கு குரு வணக்கம் உலகம் முழுக்க இருக்கின்ற தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோர சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள் வாழ்க பல்லாண்டு இப்ப என்ன பார்க்க போறோம்னா ஜாதகருக்கு வேலை முக்கியமானதுங்க உத்தியோகம் புருஷலட்சணம் அப்படிம்பாங்க ஆனாக இருந்தால் உத்தியோகம் கண்டிப்பா இருக்கணும் அப்பத்தான் நமக்கு தேவையானவற்றை நம்ம வருமானம் பண்ணி குடும்பத்தை நல்ல அமைப்பா கொண்டு போக முடியும் இப்ப இந்த இதுல வந்து வேலை என்ன வேலை செய்கிறார் அப்படிங்கிற அமைப்பை தான் பார்க்க போறோம் அதுக்குமே கிரக பாவக சுபத்துவ பாவத்துவ தான் பலன் இருக்கும் எந்த ஒரு விஷயமானாலும் இதைத்தான் எடுக்கணும் ஒரு ஜாதகத்துல அப்ப சொன்னாங்க பத்தாம் இடம் பத்தாம் ஒரு தொழில் நடக்கும் பத்துக்குரிய கிரக அம்சத்தை எங்கே இருக்கோ அப்படித்தான் தொழில் நடக்கும்னு விளக்க நூல்கள் எழுதி இருக்கு மூல நூல்களை தவிர்த்து நானும் எழுதுகிறேன் அப்படின்னு அறகுறையா படிச்சுட்டு எழுதி வச்ச புஸ்தகங்கள் அது நூறு வருஷத்துக்கு முற்பட்டதாக இருந்தாலும் சத்து இல்லைனா அது மூல நூலை இல்லை விளக்க நூல்கள் ஆராய்ச்சிக்கு எழுதி வச்சுட்டு போனது யார் வேணாலும் எழுதலாம் ஜோதிடத்தில் எப்படி வேணாலும் எழுதலாம் ஆனா அது நூல் இல்லை உண்மையான விஷயத்தை எழுதணும் அந்த அமைப்பு படி வேலை அமைப்புக்கு அதிக சுமத்துவம் சொல்ல வந்தது அதிக சுபத்துவமாக எந்த கிரகம் இருக்கோ அதுலதான் ஜாதகர் எண்ணங்களும் இருக்கும் அதுலதான் ஜீவனமும் அமையும் ரெண்டு பத்தோட கனெக்ட் ஆகணும் பொதுவான விஷயங்களான பத்தாம் இடம் தொழிலை குறிக்கக்கூடிய கிரகம் கெட்டு போகக்கூடாது அந்த இடத்துக்கு வெளிச்சப்படணும் ஆறாம் இடம் வேலையோ தொழிலுக்கோ ஆறாம் இடம் பார்க்கணும் ஆறாம் இடம் நல்லா இருக்கணும் ஆறு கூடிய கிரகம் நல்லா இருக்கணும் வருமானம் இரண்டாம் பாவம் தானே வேலையோ தொழிலோ எது வருமானம் தானே அந்த வருமானத்தை குடிக்கூடிய இரண்டாம் இடமும் நல்லா இருக்கணும் ரெண்டு கூடிய கிரகம் நல்லா இருக்கணும் குருவும் நல்லா இருக்கணும் இப்படிப்பட்ட அமைப்புல இருந்து ஜாதகம் யோகமா இருந்து தசாப்திகள் நன்றா இருந்தா வேலையே தொழில நிரந்தரமா செய்வார் அதுல என்ன தொழில்ங்கிறத சொல்லலாம் இந்த ஜாதகத்துல எந்த கிரகம் வெளிச்சமா இருக்கோ அதனுடைய தொழில் நடக்கும் அப்படின்னு நம்ம சொல்லிடலாம் அதுல லக்கணத்துக்கு நல்ல கெட்டவுங்கிறதையும் பார்க்கணும் இப்படிலாம் ஈக்குவேஷன் பண்ணி அம்ச நிலையில் பார்த்துட்டு நம்ம முடிவு சொல்லணும் இவர் என்ன வேலை செய்கிறார்னு கேட்டு வந்தாங்க அதுக்கு நான் விளக்கம் சொல்லிட்டேன் ஜாதகர் முதல்ல ஜாதகர் ஜாதகர் வலுவான குரு ஒன்பதாம் அதிபதி லக்னத்தில் இருக்காரு பாக்கியத்தை அனுபவிக்க பறந்த சொல்லிடலாம் சனி இதுல குற்றம் இருக்கத்தான் செய்யும் பிறவிய பல ஏற்ற இறக்கங்கள் இருக்கத்தான் செய்யும் அப்ப சனி இங்க வந்து பெரிய பெரிய அமைப்பில் கெடுதல் பண்ணாது ஆட்சி பண்ற இருக்கு இருக்கார் சனியுடைய ஆட்டம் இங்க பெருசா செல்லாது அடுத்து என்ன சொன்னேன் ஆறாம் இடம் பார்க்கணும்ல ஆறாம் இடம் புதன் இங்கே நீசபங்க ராஜயோகத்தில் இருக்காரு ஆறாம் இடத்தையே பார்க்கறாரு சரி பத்தாம் இடம் பத்தாம் இடம் சனி குருவோட அமைப்பில் இருக்காரு பத்தாம் அதிபதி பத்தாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதியோட சேர்ந்திருக்காரு பாருங்க பத்தாம் அதிபதி இதுல வந்து பாருங்க ஒன்பதாம் அதிபதியோட சனி பத்தாம் அதிபதி ரெண்டு பேரும் சேர்ந்திருக்காங்க பாருங்க குருவும் சனியும் அப்ப லக்னாதிபதி அங்கே இருக்காரு அப்போ தொழிலோ வேலையோ இவர் செய்கிறதுக்கு சரியான ஆடு ஜாதகம் வலுவானது அடிப்படை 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 சொல்றேன் இப்ப பத்தாம் அந்த இடத்துல கேது இருந்து அதை பெருசுப்படுத்துது ராகு கேதுக்கள் வந்து ராகு கேதுக்கள் ஒரு தொழிலுடைய அமைப்பை விருத்தி செய்தா அதை கெடுக்குதா நம்ம நுணுக்கமாக பார்க்கணும் ராகு கேதுகளுக்கு செவ்வாய் சனியுடைய பார்வை இருக்கக்கூடாது இப்ப பத்தாம் இடத்துக்கு செவ்வாய் சனி பார்வை இருக்கு குரு இருக்கார்ல குரு இருக்கும் போது அதை வந்து கெடுக்க மாட்டார் அப்படிங்கிற அமைப்பில் நம்ம எடுக்கணும் ஜாதக வலுதானே தானே பாக்கி அதுல கடத்துல இருக்கார்ல பெரிய கெடுதல் வராது அப்படிங்கிற அமைப்பில் பார்த்தாச்சு சரி இவர் என்ன வேலை செய்கிறார் அப்படின்னு பார்த்தோம்னா இங்க பாருங்க பத்தில் கேது இருந்து செவ்வாசனி பாடு போயிருக்கிறனால வேலையை கிடைக்கும்னு சொல்லுது தொழிலை தனியாக தொழில் செய்யல இப்போ அப்படிங்கிறது உறுதியாகுது ஆறாம் இலை வெளிச்சமாக இந்த இடத்துல இவர் வந்து வேலைக்கு வேலை செய்யலாம்னு வருது சரி என்ன வேலை வேதசாரத்தை தொடர்பு கொள்ளக்கூடிய கிரகம் புதன் சுக்கரன் சூரியன் இருக்கு இப்போ இந்த இடத்துல பாருங்கள் லக்கணத்துக்கு நல்ல கிரகத்தை தேர்ந்தெடுக்கணும் புதனுடைய தொழிலா இல்லை ஏன்னா லக்கணத்துக்கு அவர் ஆறு குடையவர் மூணு ஆறு குடையவர் செவ்வாய்க்கு புதன் ஆகாத கிரகம் அதை வெட்டுருங்க சுக்கரன் லக்கணத்துக்கு நல்லவர் இல்லை ரெண்டு ஏழு குடையவர் தான் விட்டுருங்க சூரியன் இருக்கார் இல்லை இங்கே அப்போ சூரியன் வந்து இங்கே வந்து லக்கணத்துக்கு அஞ்சாம் அதிபதி அப்ப ஒரு ஆதிபத்திய விசேஷம் யோகம்னு வந்துருதா அஞ்சாம் அதிபதி சூரியன் இருக்காரு சூரியனோட சுக்கரன் இருக்கிறது இப்ப இந்த இடத்துல சூரியன் சுக்கரன் வந்து சுபத்துவம்னு எடுத்துக்கணும் மீனத்துல இவர் நட்பு சுக்கரன் வந்து சூரியனோட சேர்றாரு புதனும் சேர்றது வெளிச்சம் வருது சூரியனுக்குன்னு அர்த்தம் பன்னெண்டாம் இடம் தான் இந்த இடத்துல மறைவு எல்லாம் எடுக்கக்கூடாது பன்னெண்டுல இருந்தா ஆறாம் இடத்தை பார்ப்பாரு இவர் எலக்ட்ரிக் துறையில் இருக்கிறார் சூரியன் வந்து எலக்ட்ரிக் எலக்ட்ரிக் சம்பந்தப்பட்ட இதால செய்கிறாரு இப்போ ஒன்பதாம் அதிபதி பத்தாம் அதிபதி சார்ந்திருக்கு தர்ம கருமாதிபதி யோகம் லக்கணத்தில் அந்த தொடர்பு வருது அப்ப இவர் வந்து வே வேலையே பிரதானமா நினைப்பார் சாப்பாடு கூட நினைக்க மாட்டார் வேலையே பிரதானமா நினைப்பார் ஒரு ஜாதகத்தில் வேலை என்ன வேலை அதை எப்படி பாக்குறாரு எவ்வளவு வருமானம் வரும் கடைசி வரை வருமா வருமானம் வருமா இதையெல்லாம் தெளிவாக சொல்லலாம் அனைத்துக்கும் கிரக பாவக சுபத்துவ பாவத்துவ அமைப்புத்தான் சாரம் எல்லாம் பார்த்து போகலாம் சுத்திக்கிட்டே வர வேண்டியதுதான் சுத்திக்கிட்டே இருந்தால் முடிவு இருக்காது பலனே பார்க்க முடியாது சந்திரனுக்கு மட்டும்தான் சாரும் இந்த அமைப்பில் இவருடைய வேலை எழுதிஜிக்கு சம்பந்தமான வேலை அழகா சொல்லலாம் ஜோசியம் ரொம்ப எளிதான விஷயம் ஜோதிடம் அதாவது என்னுடைய குருநாதர் ஒரு குருஜியா சொல்லுவாங்க நல்லா கற்றுக்கிட்டோம்னா நம்ம கையில் அகத்திக்கையை வச்சுக்கிட்டு இப்படி பசுவை கூட்டிகிட்டு வர்ற மாதிரி பின்னாடி வந்துக்கிட்டே இருக்கும் தப்பும் தவறமாக புரிஞ்சோம்னா நம்மக்கிட்ட அந்த ஜோதிடமே நமக்கு வந்து மனசில் வரவே வராது அப்படிங்கிற அமைப்பை இதை உறுதிப்படுத்துறேன் இதை என்னுடைய என்னோட ஜாதகம் பார்த்தவங்க உள்ளூர் உள்ளூர் நண்பர்கள் வெளியூர் நண்பர்கள் வெளி மாநிலத்தில் உள்ளவங்க வெளிநாட்டுக்காரர்களும் அறிவாங்க ஒரு வேற ஜாதகம் பார்த்தோம்னா அடுத்தடுத்து பார்ப்பாங்க குடும்ப ஜாதகத்தை பார்க்கறது ரொம்ப சிறப்பான விஷயம் ஒரு ஜாதகத்தில் சொல்லலாம் இப்ப இந்த இந்த ஜாதகத்துக்கு சொன்னி இவருக்கு கல்யாணம் இதை நம்ம சொல்ற விதத்தை வச்சு ஏன் ஜாதகத்தை எடுத்துட்டு வரங்க ஏன்னு சொன்னாங்க ஆட்டோமேட்டிக்கா நம்ம சொல்றதை வச்சு அடுத்த ஜாதத்தை பார்க்கக்கூடிய எண்ணங்கள் வந்துடும் நம்ம சொல்லும் பொழுது எதுவுமே ஒரு உற்சாகமாக எல்லாமே தப்பு தவறுமா சொன்னோம்னா ஏண்டா அவர்கிட்ட பார்க்க வந்தோம்னு நினைப்பாங்க அதை வந்து நம்மளுடைய கையில் தான் இருக்குது குருநாதர் விளக்கேற்றுவார் திரியை தூண்டி விட்டு நம்ம ஞானத்தை வளர்க்குறது நம்ம கையில் இருக்குது அதை அடிக்கடி அவர் சொல்லுவார் அந்த அமைப்பில் உங்களுக்கு என்ன தொழில் செய்யலாம் படிச்சுக்கிட்டு இருக்கீங்களா உங்களுக்கு என்ன தொழில் நடக்கும் வேலையா தொழில்தான் வயசுக்கு மாதிரி உங்கள் பிள்ளைகளுக்கு பார்க்கலாம் உங்கள் பேர குழந்தைகள் பார்க்கலாம் எந்த ஒரு விஷயமானாலும் வேலை தொழில் விஷயத்தில் தரமாக இருக்குமானு முதல்ல பார்த்துக்கிட்டு அப்போ என்ன வேலை அப்படின்னு பார்க்குற விஷயங்கள்லாம் இருக்குது இந்த திரையில வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு தெளிவாக கிரக விளக்கத்தோடு நீங்க பழங்களை கேட்டறியலாம் சேனல பாக்குறவங்க லைக் பண்ணுங்க வர்ற வீடியோக்கள் உங்களுக்கு நீங்க திரையை தொடாமலே இந்த சேனலை தேடாமலே அடுத்தடுத்து வரும் நுணுக்கமான வீடியோல பார்க்கும்போது ஜோகத்துடைய உண்மையான அமைப்பை புரிஞ்சுக்கிடலாம் ஷேர் பண்ணீங்கன்னா நீங்க மட்டுமில்ல உங்க உறவினர் அனைவரும் பார்த்து அவளுடைய ஜாதகத்தை என்னிடம் பார்க்கக்கூடிய நம்மள நம்மளது நல்ல நேரத்தையே கிரகங்கள் ஒத்துழைச்சாத்தான் தெரிஞ்சுக்கிற முடியும் இல்லைன்னா தப்பு தவறமா சொல்றவங்கிட்ட போய்கிட்டு நம்ம மேலும் மனக்குழப்பத்தை ஏற்படுத்திக்கிற வாய்ப்பாக இருக்கும் ஜோதி நம்ம மனசை தெளிய வைக்கிற விஷயம் அதனால கிரக பாவக சுபத்துவ பாவத்துவ அமைப்பின்படி ஜாதகம் தான் உருப்படியாக பலன்களை சொல்ல முடியும் எனவே இந்த வேலை அமைப்பை தெளிவா இருக்கேன் ஒண்ணுக்கு ரெண்டு தரம் பாருங்க அடுத்த ஒரு பயனுள்ள ஒரு சந்திப்போம் நன்றி வணக்கம்